ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய்கரு நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சிலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நிறைய நன்மையான விஷயங்கள் தான் நடக்கப்போகுது ஏன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுறாரு ஒரு கிரகம் திக்பலம் பலம் பெறுறது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் ஆனால் ஆல்ரெடி வந்து குரு உங்களுக்கு அஷ்டமத்தில் தான் இருக்குது அஷ்டமத்தில் இருந்தாலுமே இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு அது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு பத்தாம் இடத்துல கூடுதலான கிரகங்கள் சேருது அது மட்டும் இல்லாமல் ஏழு கூட சுக்கரன் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அஷ்டமத்தில் இருந்து அதாவது ஆல்ரெடி நான் சொன்னேன் குருவும் சுக்கரனும் அஷ்டமத்தில் இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு போன மாதம் நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதம் சுக்கரன் வந்து பயிற்சியை கடகராசிக்கு வராரு அது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கரன் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து நீங்க தான் செய்வீங்க ஆனால் மற்றவங்களுடைய கண்ணுக்கு வந்து உங்க மேல வந்து எப்பயுமே ஒரு ஜலசு போட்டி இது நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன் அது இயற்கை அந்த மாதிரி இருக்கும் ஆனால் இந்த பொதுவாக ஜென்ரலாக அப்படி இருக்கும் ஆனால் இந்த மாதம் வந்து சுக்கரன் ஒன்பதுல இருக்கனால நிறைய உங்களுக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுடைய நிம்மதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி அது என்னென்னா சுக்கரன் கொடுக்குறாரு சுக்கரன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி உங்களுக்கு கொடுக்குறாரு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடியது நீங்கள் நினச்ச என்னென்ன நினச்சிக்கிங்களோ அந்த விஷயங்கள்லாம் உங்களை தேடி வருது ஏன்னா ஒன்பதாம் பாவமே தேடி வரக்கூடிய பாவம் தான் ஸோ சுக்கரன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கனால கட்டாயம் மன நிம்மதி மன மகிழ்ச்சி உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே கிடைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது தொழிலன் வந்து நல்ல இன்கம் ஏன்னா பத்தாம் சூரியன் புதன் புதனும் பத்து பதினொன்னு இணைவுனால உங்களுக்கு தொழில் ரீதியா நிறைய லாபங்கள் தொழில நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் புது புது விஷயங்கள்லாம் செஞ்சு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு எவ்வளோ நாளா தொழிலில் ஏதாவது முடக்கடிகள் இருந்தா கூட அந்த முடக்கடிகள்லாம் நீங்கி தொழில் நல்ல வளர்ச்சியாகும் புது பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும் தொழில் ரீதியாக இருந்த கடனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்க கட்டி அந்த தொழில் கடன்ல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பர் அதாவது உத்தியோகம் அப்படின்னாலே ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்கனால ப்ரமோஷன் உறுதியாக உண்டு உங்களுடைய வந்து இவ்வளோ நாளா நீங்க என்னென்ன உழைப்பு போட்டீங்களோ அந்த உழைப்புக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு அங்கீகாரம் உறுதியாக உண்டு சுக்கிரன் ஒன்பதுல இருக்கனால உங்களுடைய உழைப்பு என்னவோ அதுக்குண்டான ரிவார்ட் கட்டாயம் உண்டு சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கு உங்களுக்கு வந்து நல்ல பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் காசு பணம் தாண்டி ஒருத்தருடைய பாராட்டு அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுவும் ராசிக்கு அது ரொம்ப முக்கியமானது ஸோ அதனால அது எல்லாமே கிடைக்கும் நிறைய நண்பர்கள் அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரைக்கு போறது புனித நதிகள்ல நீராடுறது இந்த வாக்கியங்கள் எல்லாமே இந்த மாதம் உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கு வந்து வேலை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி வெளிநாடு செல்வதுக்கு உண்டான அமைப்பு ஒரு இவ்வளோ நாளாக வந்து ஃபாரினில் போய் வேலை பார்த்து வேலை பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு உறுதியாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் இருக்கனால வெளிநாடு செல்வது தொழில் ரீதியாகவோ அல்லது படிப்பு ரீதியாவோ உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க மெயினாக வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு நாள் அந்த சனியுடைய தாக்கம் இருந்துச்சு அந்த சனி வந்து அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும் நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்குது இது ஒரு நல்ல மாற்றம் தான் ஒரு சிலருக்குள்ள வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க விருச்சக ராசியில் இருக்கவங்களுக்கு ராகுவோடைய திசையோ ராகுவோடைய புத்தியோ நடக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போதும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அவர் வந்து சனியோடைய பார்வையில் இருக்கார் சனியோடைய பார்வையில் இருக்கும்போது உங்களுடைய ஜாதத்திலே சனி சவை சேர்க்க இருக்கும்போது அது பிரச்சனையாக இருக்கும் ரெண்டாவது வந்து விருச்சக ராசிக்காரங்க அதாவது கால புருஷனுக்கு ஸ்தானமாக தான் ராசி வருது அதனால எப்போவுமே உங்களை சுற்றி எதிரிகள் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம தான் இருப்பாங்க எப்படா உங்களை வந்து போட்டுவிட்டு அந்த இடத்துல வந்து மற்றவங்க வரலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க ஸோ அதனால் எப்போவுமே விருச்சக ராசிக்காரங்க அவேர்னஸாக இருக்கணும் பொதுவாகவே உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்குது ஆனால் இந்த இதில் வந்து அஷ்டமத்தில் குரு இருக்கனால குரு பார்வை இப்போ ரொம்ப குறைவாக இருக்கனால உங்களுக்கு பொருளாதாரமாக இருக்க இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஆனா எப்பவுமே அவர் ஒரு விழிப்புணர்வோட இருந்துட்டீங்கன்னா வித பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு பொதுவாகவே சுக்ரன் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு அதே மாதிரி சூரியனும் ரொம்ப நல்லா இருக்கு அதனால கவலைப்பட வேண்டாம் ஆனா வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போங்க ஹெல்த் ரிலேட்டடா இருக்கும்போது போது ஜாக்கிரதையா இருங்க நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால தாயார் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க தாயார் வழி சொத்துக்கள் வரும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் உயிர் சொத்துக்கள் திடீர்னு ஒரு புதையல் லாட்ரி இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத இன்கம் இந்த மாதிரி வரதுக்குண்டான அமைப்பு ஒரு சிலருக்குலாம் லாட்ரி புதைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போதோ அல்லது உங்களோட ஹெல்த் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க முக்கியமாக கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களோட வேலைக்கு தகுந்த மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷன் பாராட்டுகள் இதெல்லாமே கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் எதை நினச்சி ஒரு மன உளைச்சலாக இருந்திருப்பீங்களோ அந்த மன உளைச்சல் எல்லாமே கட்டாயம் காணாமல் போயிடும் தொழில் ரீதியாக புதுசாக நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது செப்டம்பர் ஏழாம் தேதி மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும் ரெண்டாவது வந்து அந்த நாளில் கூ எதாவது புதுசாக விஷயங்கள் செய்யறதை தவிர்த்துருங்க செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து கிரகண சூழ்நிலைகள் வருது இந்த கிரகணம் வர்றதுனால என்னன்னா தொழில் ரீதியாக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் புதுசாக முயற்சிகள் பண்ண வேண்டாம் அது இந்தியாவில் தெரியாது இருந்தாலுமே அது ஏதோ ஒரு நாட்டில் தெரியும் தானே இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு சூரியன் தானே ஸோ அதனால உங்களுடைய இதுக்கு வந்து பத்தாம் இடமா சூரியன் வந்து வரனால தொழில் ரீதியாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க ஏன்னா ஒன்று நீங்கள் எல்லாத்தையும் நம்பிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்க நிறைய புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் புது முயற்சிகள்லாம் பண்ணலாம் நீங்க அது எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்க கட்டாயம் கவனமாக இருக்கணும் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு கிரகண அமைப்பு வரும்போது எப்பவுமே பாதிக்கப்படக்கூடியது ஒன்னு அரசாங்க அதிகாரிகள் ரெண்டாவது வந்து ஆட்சியாளர்கள் ஆட்சியில் யாரு இருக்காங்களோ அவங்க இது ரெண்டுமே வந்து பாதிப்பு அடையும் நீங்க விரிச்சக லக்னமா இருந்தாலும் சரி விரிச்சக ராசியாக இருந்தாலும் சரி கிரகண சூழ்நிலைகள் வரும்போது கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு நம்ம இந்தியாவில் தெரியுது தெரியல அதெல்லாம் பிரச்சனை கிடையாது பட் ஆனா வந்து சூரியன் வந்து கிரகண அமைப்பில் இருக்கனால அது வந்து அரசாங்கத்தையும் அரசியலையும் சம்மந்தப்படுது ஸோ அதனால அரசாங்க அதிகாரிகள் வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம் ஸோ நீங்க உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை இதை செஞ்சால் நம்ம மாட்டிக்கோன்னு தெரிஞ்சுமே உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து அதை செய்ய சொல்லுவாங்க அந்த மாதிரி டைம்ல யோசிக்காம நெஞ்சு பிடிச்சிட்டு போய் படுத்துருங்க வேற வழி வழியே கிடையாது உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய பேரையும் காப்பாத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டாயம் நீங்க செஞ்சுதான் ஆகணும் நீங்க தாராளமா இப்ப ஒரு விஷயத்த செய்ய சொல்றாருன்னா அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க தாராளமா செஞ்சிடலாம் ஆனா வேற வழி இல்லாம நீங்க அதை கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா நீங்க தாராளமா எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க ஒரு மாசத்துக்கு அதுக்கப்புறம் வாங்க இல்லைன்னா வேற எங்கேயாவது டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போங்க இல்ல இந்த ஒரு விஷயத்த இந்த அழுத்தம் கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் செஞ்சிங்கன்னா அதனால் பனிஷ்மெண்ட் உங்களுக்கு உங்களுக்கு தான் இந்த லஞ்சத்தை நீங்கள் வாங்குறது அதே மாதிரி வேறு எதுலேயே சைன் பண்ணுறது வேறு ஒரு விஷயத்த செய்கிறது அதாவது ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது ரொம்ப பாதுகாப்பு தேவை அதனால பனிஷ்மெண்ட் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு இந்த டைம் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகிறது அதே மாதிரி உங்கள் மேலே நெகட்டிவாக பண்ணுறது சோஷியல் மீடியாவில் உங்களை ரொம்ப அசிங்கமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி விரிச்சக லக்னமாக இருந்தாலும் சரி பொதுவாகவே உங்களுடைய வெற்றியை மட்டும்தான் இலக்கா வச்சு ஓடிகிட்டு இருப்பீங்க மற்றவங்களுடைய அதாவது விமர்சனத்துக்கு நீங்க எப்போவுமே திரும்பியும் பார்க்க மாட்டீங்க அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டீங்க இதே ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படியே போங்க இந்த கிரகண சூழ்நிலைகள் வர்றதுனால உங்களோட மனசு உங்களை இதெல்லாம் வந்து என்னென்னா டியூன் பண்ணி விடும் உங்களை வந்து உசுப்பேற்ற விடும் அதனால அமைதியாக போயிட்டீங்க இப்போ வேற எதுக்குமே ரியாக்ட் பண்ணல அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது இல்லை நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மேலே உங்கள் மேலே நெகட்டிவ்வாக வர்றது அது அதே மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து உங்களை வந்து கேள்வி பேசுறது உங்களை வந்து ஒரு சோஷியல் மீடியாலலாம் வந்து உங்களை ஒரு ட்ரெண்டா மாத்துறது ட்ரோல் மெட்டீரியலா மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும் அதனால கவனமாக இருங்க ஆனா வளர்ச்சிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுதான் எல்லா விஷயங்களையும் தாண்டி வர்றது தானே அரசியல்ங்கிறது பொதுவாகவே கலைத்துறை விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் புது புது விருதுகள் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் அது மூலயமா நல்ல காசு பணம் நீங்க நினைச்சு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி ஆகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்புல நல்ல முன்னேற்றமும் தேர்ச்சியும் கிடைக்கும் போட்டி தேர்வுகள்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு இன்டென் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு உண்டானது உங்களோட ரிசர்ச்லாம் முடிச்சுட்டு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு வெளில வராது அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் கட்டாயம் ஒரு நல்ல நியூஸ் தேடி வரும் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏன்னா ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கனால ஒரு திடீர்னு ஒரு போஸ்ட்டு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை அது உங்களுக்கு கொடுத்துரும் காளியம்மன் அல்லது அம்மன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு இருந்து நிறைய ஆதரவுகள் கிடைக்கும் அரசாங்க பணம் நீங்கள் கட்டாயம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு இது அதனால நீங்கள் நல்ல போஸ்டிங்க்கு போயிடுவீங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க மருத்துவ செலவுகள் அடிக்கடி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்